வணக்கம். நீங்கள் BKK பிள்ளையுடன் Life Designs with BKKயில் இருக்கிறீர்கள். இந்த ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கலாம் அப்படி என்று நினைத்தேன். என்ன நல்ல செய்தி அப்படின்னா, கஷ்டங்கள் வரும்போது கம்பீரமாக நிற்கணும். அது ரொம்ப முக்கியம். புரிஞ்சுதா? நாம் நடு ரோட்டில் விழுந்துட்டோம்னா யாரும் பார்க்காம எழுந்துடலாம். ஆனால் சொந்தக்காரங்க, மனுஷங்க எல்லோரும் முன்னாடி நம்ம வாழ்க்கையில் வழுக்கி விழும்போது நிமிர்ந்து நின்று அவங்க எல்லாரும் கண்ணில் படுற மாதிரி நின்று காமிக்கணும். அதுக்கு சில வரைமுறைகள் நாம் பார்த்துக்கணும். அது எப்படி அப்படின்னா, முதல்ல உங்களை பற்றி நீங்கள் நினைக்க ஆரம்பிக்கணும். உங்கள் உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி, இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். செல்ஃப் கேர் அப்படின்னு ஒன்று இங்கிலீஷில் சொல்லுவாங்க. நம்மளை நாமளே கவனிச்சுக்கிறது, நம்ம நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறது, நல்லா சாப்பிட்றது, கரெக்டாக பேசுகிறது, பேசுகிற வார்த்தை கூட நல்லா அளந்து பேசணும். அளந்து பேசணும்னா கரெக்டான வார்த்தைகள் பேசணும். வாய்க்கு வந்தபடி பேசிடக்கூடாது. அந்த மாதிரி பேசி நம்மளை வந்து நல்லா ஒருநிலைப்படுத்தி ஹெல்த்தியாக கொஞ்சம் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி, ப்ரீத் இன் ப்ரீத் அவுட், பிராணாயாமம் இதெல்லாம் பண்ணி காலையில் எழுந்து ஒரு 10 நிமிஷம் உங்களுக்காக ஒதுக்குங்க. ஒதுக்கிட்டு அப்புறம் வந்து மற்றவங்கள நீங்கள் டேக் கேர் பண்ணலாம். நீங்கள் வந்து சுவர், உங்களை வச்சு தான் உங்கள் கணவரோ, கணவரை வச்சு தான் மனைவியோ, குடும்பமோ, குழந்தைகளோ, அம்மாவோ, அப்பாவோ எல்லாரும் இருக்காங்க. நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா மன சந்தோஷத்தோடையும் நிம்மதியோடையும் உடல் ஆரோக்கியத்தோடையும் நீங்கள் இருக்கும்போது நீங்கள் என்ன வேணால் சாதிக்கலாம். உங்களால் முடியாது ஒன்றும் இல்லை. எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குங்க. கஷ்டம் இல்லாத ஆள் ஒருத்தர் கூட கிடையாது. எல்லாரும் கிடையாது. எனக்கு கோடியில் கஷ்டம், உங்களுக்கு லட்சத்தில் கஷ்டம், இன்னொருத்தருக்கு ஆயிரத்தில் கஷ்டம். அவ்வளோதான் விஷயம். லைனாக டிகிரி வேரிஸ். ஆனால் அந்த கஷ்டத்துக்காக நம்ம ஒடிஞ்சு விழுந்துடக்கூடாது. எப்படி சொல்யூஷன் அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு சொல்யூஷனை பார்க்கணுன்னா நாம் வந்து நம்மளை ஹெல்த்தியாகவும் இருக்கணும். நீங்கள் என்னென்னா, இந்த பிரபஞ்சத்தோட ஆசீர்வாதம், அபுடன்ஸ், மிகையான செல்வம், சந்தோஷம், இதெல்லாம் பெறுவதற்கு மிக்க தகுதியானவர்கள்னு முதல்ல நம்பணும். நான் இதுக்கெல்லாம் I am fit for this, எனக்கு தகுதியானவள் நான், தகுதியானவன் நான், இது எனக்கு கிடைக்கும், என்னுடைய பிறப்புரிமை அப்படின்னு நினச்சிக்கோங்க. அந்த மாதிரி நினச்சி நீங்கள் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மேனிஃபெஸ்டேஷன்லாம் பண்ணும்போது நினச்சிக்கோங்க, I want my children to get admission அப்படின்னு போடுறத விட my children got admission now in VIT, IIT, ஏதோ ஒன்று சொல்லுங்களேன். I want அப்படின்னு கெஞ்சாதீங்க. My children got admission in VIT, my daughter came and spoke to me now, we have a good relationship, myself and my daughter we have a good relationship. யாரோ கேட்டிருந்தாங்க, என்னுடைய மகள் 9 வருஷமாக பேசலைன்னு. உங்கள் மகள் உங்கள்கிட்ட பேசுகிறா. நீங்கள் அவளை வந்து விஷுவலைஸ் பண்ணுங்கள், அவளை நினச்சிக்கங்க.
அவர்கிட்ட பேசுகிற மாதிரி நினச்சிக்கோங்க, அவளுக்கு ஒரு சேலை எடுத்து கொடுக்குற மாதிரி நினச்சிக்கோங்க, சாதம் பிசைஞ்சு ஊட்டுற மாதிரி எல்லாமே யோசனை பண்ணுங்கள். அந்த உணர்வை கொண்டு வாங்க. உணர்வை கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து நீங்கள் என்ன நினைக்கணும்னா, கட்டளையிடுங்கள். பிரபஞ்சத்திற்கு நீங்கள் கட்டளையிட வேண்டும். எப்படி கட்டளையிடணும்? ஏய் கொண்டு வான்ல, நான் இந்த காரியத்தை வெற்றிகரமாக முடித்தேன், எனக்கு 10 கோடி ரூபாய் கிடைத்து விட்டது, இப்போதே என் மகள் என்னுடன் பேசி கொண்டிருக்கிறாள், நான் சந்தோஷமாக இருக்கிறேன் இப்போதே. இதுதான் அதோட கட்டளை. ஐயோ சாமி கூடு கூடுன்னா அதுக்கு புரியாது, என்னத்தை கூடுன்னு யோசனை பண்ணோம். கொடுத்துட்டேன், கிடைச்சது, நடந்தது அப்படின்னு. இந்த பிரபஞ்சம் ஒரு ஃபன்னி கேரக்டர். அது என்ன பண்ணும், நீ 10 லட்சம் கேட்டேன்னா 1.5 லட்ச ரூபா தான் கொடுக்கும். அந்த 1.5 லட்சம் நீ அப்ரிஷியேட் பண்ணுறியான்னு பார்க்கும், அதை நீ எப்படி செலவழிக்கிறேன்னு பார்க்கும், எப்படி உபயோகிக்கிறேன்னு பார்க்கும். அதே மாதிரி ஒரு பணம் மாத்திரம் இல்லை, ஒரு பொருள் உங்களுக்கு வேணும், ஒரு மிக்சி, உங்கள் நாத்தனார் உங்கள் வீட்டில் எக்ஸ்ட்ரா மிக்சி இருந்தா நீ வச்சுக்கோங்கன்னு உங்கள்கிட்ட கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆமாம் பழைய மிக்சியை கொடுத்துட்டா இது இப்படி இருக்குது அது அப்படி இருக்குன்னு சொல்லக்கூடாது. மிக்சி கொடுத்ததுக்கு நன்றி. யாருக்கு? நாத்தனாருக்கு மாத்திரம் இல்லை, பிரபஞ்சம். உங்கள் வீட்டில் மிக்சி இல்லைன்னு தானே மிக்சி வந்தது, உங்கள் மிக்சி ரிப்பேர் இல்லை, இல்லாட்டி நீங்கள் ஆட்டுக்கல்லையும் அம்மிக்கல்லையும் அரைக்கணும்ல, அதுக்கு நன்றி சொல்லுங்கள். அதே மாதிரி தான் ஒரு யாராவது ஒரு மாணவனாக இருந்தால் ஒரு பழைய புஸ்தகம் வாங்க ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு யாரோ ஒரு புஸ்தகம் கொடுத்தாங்க, அவங்க யூஸ் பண்ண புஸ்தகம் என்ன புஸ்தகம் மார்க் பண்ணி வச்சுட்டானே, இப்படி குற்றம் காணாதீங்க, குற்றமே சொல்லாதீங்க, குறை சொல்லாதீங்க. ரொம்ப சந்தோஷப்படுறேன், நன்றியா பிரபஞ்சமே, எனக்கு இது கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி, இந்த புக்கு இந்த நேரத்தில் கிடைச்சி நான் படிக்க போகிறேன். அவன் மார்க் பண்ணால் என்ன, உனக்கு ஈஸியாக போச்சு படிச்சிடலாமே. அவங்க யூஸ் பண்ணால் என்ன, உங்களுக்கு நல்லா தொடச்சி ஒரு 2500 செலவு மிச்சமாச்சுல்ல. So appreciation, appreciate everything, appreciate everything பிரபஞ்சம் கிவ்ஸ். 1.5 லட்சம் கொடுத்ததா 10 லட்சத்துக்கு சரி ரொம்ப சந்தோஷம் சொல்லி செலவழிக்கும் ஒவ்வொரு ரூபாயும் உபயோகமாக உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வதாக செஞ்சுட்டு ரொம்ப நன்றி. காசு கொடுக்கும்போது என்ன சொல்லிக்கேன், thank you very much, இவ்வளோ நாள் என் கூட இருந்த திரும்பி வந்துடுப்பா, திரும்பி ஜாகிரதையாக வந்துடு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கோங்க. புரிஞ்சுதா? இந்த மாதிரி நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணி அப்ரிஷியேட் பண்ணி பேசி பேசி பேசி, சின்ன விஷயமா இருந்தாலும் பேசி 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 மேனிஃபெஸ்ட் பண்ண பண்ண நீங்கள் எந்த நிலைக்கு வரணும்னு நினச்சிங்களோ அந்த நிலைக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்துடுவீங்க. இதுக்கு சில அறிகுறிகள் உங்களுக்கு தென்படும். பிரபஞ்சம் உங்களோட பேசுதானா, ஒன் திங் உங்களுக்கே பை இன்ட்யூஷன், நான் வந்தால் 5-6 மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் சொல்லியிருக்கேன், ஏதோ ஒரு மெத்தட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒர்க் ஆகும். உங்கள் இன்ட்யூஷன் சொல்லும், ஓ இது பண்ணால் இது நல்லாயிருக்கும்னு தெரியும். அதுக்கு இன்ட்யூஷன் ஒர்க் பண்ணுறதுக்கு என்னென்னா, மண்டையை க்ளவுட் பண்ணிக்காதீங்க, ரொம்ப அவசரப்படாதீங்க, ரொம்ப கவலைப்படாதீங்க. நடக்கிறது கண்டிப்பாக நல்லதே நடக்கும், நடக்காமல் இருக்கவே இருக்காது. உங்களுக்கு நல்லது நடக்கும், விரைவில் நடக்கும்.
புரிஞ்சுதா? அதை வந்து நீங்கள் வந்து இது நடக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரக்கூடாது, பயம் வரக்கூடாது. சந்தேகமும் பயமும் பெரிய தடங்கள். உங்களுடைய ஆசைகள் நிறைவேற பெரிய தடங்கள் சந்தேகமும் பயமும். அதனால தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், I got it now, எனக்கு கிடைத்து விட்டது, இது நடந்து விட்டது, இது முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லுங்கள். இப்போது இது முடிந்து விட்டது, இப்போது எனக்கு கிடைத்து விட்டது, இப்போது, இப்படியே வந்து நீ சொல்லிட்டு இருக்கணும். நீங்கள் வந்து மாற்றி சொல்லவே கூடாது. இது நடக்குமா, நான் வேண்டுகிறேன், கொடுக்கும், நோ, I got it, எனக்கு கிடைச்சது அப்படின்னு நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கும். சில அறிகுறிகள் தெரியும். இந்த இன்ட்யூஷன்லேயே உங்களுக்கு தெரியும் என்னெல்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதோ அதை மாத்திரம் நீங்கள் பண்ணால் போதும். உங்கள் மனசுக்கும் இதுக்கும் ஒர்க் அவுட் ஆகிறது மாத்திரம் நீங்கள் பண்ணால் எப்படி ஒரு 10 நிமிஷம் அலாட் பண்ணி இந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்கள். உணர்வுகளை தூண்டுங்கள். நான் தான் சொன்னேன், நடிங்க நடிங்க, சந்தோஷமாக இருக்க மாதிரி, ஒன்றும் தப்பே கிடையாது. புரிஞ்சுதா? அதுக்கு பிறகு என்னென்னா சில அறிகுறிகள் தென்படும். வீட்டில் பல்லி சத்தம் கேட்கும். பல்லி குலதெய்வம் அந்த வீட்டில் இருந்துன்னா பல்லி சத்தம் கட்டாயம் கேட்கும். இல்லை ஒரு பட்டர்ஃப்ளை பறக்கும். எங்கும் இல்லாத சென்னை சிட்டியில் இல்லாட்டி கோயம்புத்தூர் சிட்டிலேயோ மதுரையிலையோ திடீர்னு ஒரு பட்டர்ஃப்ளை பறந்து போச்சுன்னா, இல்லாட்டி ஒரு பறவை சவுண்டு கொடுக்கும். ஏதாவது ஒரு பறவை, கிளி கத்தும், குயில் கூவும், காக்கா கூட கத்தும் சில டைம். அதெல்லாம் நல்ல அறிகுறி. பிரபஞ்சம் உங்களோட ப்ரேயர் கேட்டு இயற்கையோடு நீங்கள் ஒன்றிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும் பட்சத்தில் பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. கீப் ஆஸ்கிங், கீப் சேயிங், கேளுங்கள், நம்புங்கள், கிடைக்க பெறுவீர்கள். Ask, believe and you will receive it. Ask, எனக்கு இது நடந்தது அப்படின்னு சொல்லுங்கள், நம்புங்க, அது கிடைச்சிட்டதா உங்களுக்கு கட்டாயம் கிடைச்சிரும். இதுதான் என்னுடைய செய்தி. நீங்கள் எல்லாரும் நல்லபடியாக எல்லா கஷ்டங்களும் தீர நிம்மதியான வாழ்க்கை கூடிய விரைவில் இந்த நிமிஷமே பெறணும், இந்த நிமிஷமே பெறுவீர்கள் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.